முன்பு ஒரு காலத்தில் மிருகண்டர் என்ற மகரிஷி வாழ்ந்து வந்தார். அவரும் அவருடைய மனைவியான மருதவதியும் சிவபெருமானின் தீவிர பக்தர்கள் ஆவார்கள். ஆனால் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவர்கள் சிவபெருமானை புகழ்ந்து பாடல்கள் பாடியும் அவரை பற்றிய கதைகளை பரப்பியும் வாழ்ந்து வந்தார்கள். கடைசியாக அவர்களின் செயலால் மனம் குளிர்ந்த சிவபெருமான் அவர்கள் முன்பு காட்சியளித்து குழந்தை வரத்தை அளித்தார். அந்த குழந்தைதான் மார்க்கண்டேயன். குழந்தை வரம் அளிக்கும் முன்பு சிவபெருமான் மகரிஷி மிருகண்டரிடம், மிருகண்டா, உன்னால் நான் மனம் குளிர்ந்தேன். சொல், நீண்ட காலம் வாழப்போகும் ஆனால் முட்டாள்களாக இருக்க போகும் நூறு குழந்தைகள் வேண்டுமா அல்லது பதினாறு வருடங்களை ஆளப்போகும் புத்திசாலியான ஒரு குழந்தை வேண்டுமா என கேட்டார். அதற்கு மகரிஷி, கடவுளே, அந்த புத்திசாலி மகனை மட்டும் கொடுங்கள் என உடனடியாக கூறினார். நல்லது, உனக்கு அவன் கிடைப்பான் என சிவபெருமான் கூறினார். விரைவிலேயே மகரிஷிக்கு மகன் பிறந்தான். அவனுக்கு மார்க்கண்டேயன் என பெயரும் வைத்தார். அந்த சிறுவனும் புத்திசாலியாகவும் அழகானவனாகவும் வளர்ந்தான். வேத சாஸ்திரங்களை அவன் சுலபமாக கற்றுக்கொண்டான். அனைவருக்கும் அவனை பிடித்திருந்தது. அந்த சிறுவன் பதினாறு வயதை நெருங்கி கொண்டிருந்த போது மிருகண்ட மகரிஷியின் கவலையும் அதிகரித்து கொண்டே போனது. ஒரு நாள் மார்க்கண்டேயன் தன் தந்தையை பார்த்து, தந்தையே, ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என கேட்டான். அதற்கு, மகனே, நான் உன்னிடம் என்ன சொல்வது? உன்னை எங்களுக்கு சிவபெருமான் அளிக்கையில் நீ பதினாறு வருடங்கள் மட்டுமே உயிருடன் இருப்பாய் என கூறினார். நீ இப்போது அந்த வயதை அடைய போகிறாய். இந்த வருடம் முடியும் போது நீ எங்களை விட்டு சென்றால் உன் இழப்பை நாங்கள் எப்படி தாங்குவோம் என மகரிஷி கூறினார். அதற்கு மார்க்கண்டேயன், தந்தையே, இதுதான் காரணமா? சிவபெருமானுக்கு அவரின் பக்தர்களின் மீது அளவுக்கு அதிகமான அன்பு உண்டு. அதை நீங்களே என்னிடம் கூறியுள்ளீர்கள். அவர் பலரையும் சாவிலிருந்து இதற்கு முன் காப்பாற்றியிருக்கிறார். இதை நான் புராணங்களில் படித்திருக்கிறேன். அதனால் இன்றிலிருந்து இரவும் பகலுமாக நான் சிவபெருமானை வணங்க ஆரம்பிக்கிறேன். கண்டிப்பாக அவர் என்னையும் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது என மார்க்கண்டேயன் கூறினான். தன் மகனின் வார்த்தைகளை கேட்ட மிருகண்ட மகரிஷி சந்தோஷம் அடைந்தார். தன் மகனுக்கு ஆசி வழங்கினார். கடற்கரையில் சிவலிங்கம் ஒன்றினை மார்க்கண்டேயன் கட்டினான். காலை மாலை இரவு என எந்நேரமானாலும் சிவபெருமானை வழிபட தொடங்கினான். பஜனைகளை பாடி நடனமாடியும் கூட அவன் வழிபாட்டை தொடர்ந்தான். கடைசி தினத்தன்று மார்க்கண்டேயன் பஜனைகள் பாடத் தொடங்கும் போது மரணத்தின் கடவுளான யமன் அவனிடம் வந்தார். ஒரு எருமையின் மீது ஏறி யமன் வந்தார். தன் கையில் பாச கயிற்றை வைத்திருந்தார். மார்க்கண்டேயனிடம், உன் பஜனையை நிறுத்து சிறுவனே, இந்த பூலோகத்தில் உன் வாழ்க்கை முடிவடைந்து விட்டது, மரணத்திற்கு தயாராக இரு என யமன் கூறினார். இதை கேட்ட மார்க்கண்டேயன் பயப்படவில்லை.
தன் தாயை குட்டி எப்படி பற்றி கொள்ளுமோ அதே போல் அவன் சிவலிங்கத்தை இறுக்கி கட்டிப்பிடித்துக் கொண்டான். சிறுவனின் கழுத்தில் யமன் பாசக்கயிறை வீசினார். அவனை சிவலிங்கத்தை விட்டு வெளியே இழுக்க முயன்றார். அப்போது அந்த சிவலிங்கம் வெடித்து அதனுள்ளிருந்து சிவபெருமான் வெளியேறினார். யமனை நெஞ்சில் எட்டி உதைத்த சிவபெருமான், யமா போய்விடு, இந்த சிறுவனை தொடாதே, அவன் என் மனம் கவர்ந்த பக்தன், இவன் சிரஞ்சீவியாக வாழ்வான் என கூறினார். யமன் நிலைகுலைந்து போனார். எப்போதும் போல் இல்லாமல் இன்னும் பக்தியுடன் சிவபெருமானை வணங்கினான் மார்க்கண்டேயன். வீட்டிற்கு வந்த மார்க்கண்டேயன் தன் பெற்றோரின் கால்களில் விழுந்தான். அவனை கட்டித் தழுவிய அவர்கள் ஆனந்தத்தில் கண்ணீர் விட்டனர். மிகப்பெரிய ரிஷியாக மாறிய மார்க்கண்டேயன் நீண்ட நாட்கள் வாழ்ந்தான். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.